மேக்னெட்டிக் ஜாமெண்ட்ரிக்காக ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பார்க்கலாம். இதில் என்ன பண்ணணும்னா, இந்த பட்டன் காந்தம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காந்தத்தை ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி ஒரு வட்ட வடிவ ஷேப்பில் வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுது. இப்போ ஒட்டாத மாதிரி என்ன பண்ணணும், வட்ட வடிவ ஷேப்பில் வச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதை வச்சுக்கிட்டு இதை அப்படியே என்ன பண்ணணும், எல்லாத்தையும் எடுத்து இந்த மூடியில் வச்சிடணும். ஷேப்பு மாறாமல் மூடியில் வைக்கணும். வச்சுட்டு இந்த தண்ணியில் வைக்கிறோம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஒரு காந்தம் வைப்போம், நடுவில் வைக்கணும். வச்சா ஓரத்தில் போகும். அதே மாதிரி இன்னொரு காந்தத்தை வைப்போம். மூடியில் வச்சிங்கன்னா இப்போ பாருங்கள், ஸ்ட்ரெயிட் லைன் வந்திருக்கு. ரெண்டு வைக்கும்போது ஸ்ட்ரெயிட் லைனு. அடுத்து மூணாவது வைக்கிறோம். மூணாவது வச்சோன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பு வரும். இப்போ பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப். அடுத்து நாலாவது வைக்கிறேன். நாலாவது வச்சா ஸ்கொயர் ஷேப் வரும். நாலாவது வச்சா என்ன பண்ணும், ஸ்கொயர் ஷேப்பு வரும். பாருங்க, நாலாவது வச்சா ஸ்கொயர். அப்போ அஞ்சாவது காந்தத்தை வைப்போம். தண்ணி வந்து கொஞ்சம் மிதக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் என்ன பண்ணும், அந்த ஷேப்பு வரும். இப்போ வந்து ஐங்கோணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இதை வைப்போம். வச்சிங்கன்னா அருங்கோணம். அது மாதிரி என்ன பண்ணலாம், இந்த காந்தத்தை வச்சிங்கன்னா ஒவ்வொன்றும் அந்த விளக்கு விசையால் நவுந்து போகிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த காந்தத்தை மேலே கொண்டு வர ஒன்றோட ஒன்று பாருங்கள், அப்படியே ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். இதுதான் மேக்னெட்டிக் ஜாமெண்ட்ரி. இது தட்டு கொஞ்சம் பெருசாக இருந்தால் அந்த ஷேப்பு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேலே மேக்னெட் இருக்குது, ரெண்டு பக்கமும் அட்டைப்பெட்டி வச்சுருக்குறோம். அட்டைப்பெட்டி கீழே காந்தம் ஒரு இரும்பு துண்டு மாதிரி வச்சுருக்குறோம். பாருங்கள், இரும்பு துண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இரும்பு துண்டை கீழே உழ வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், இந்த ஒரு பிளேட்டை வச்சுக்கிட்டு நடுவில் கட் பண்ணுறோம். பாருங்க, அது கீழே விழுந்துடுச்சு. மறுபடியும் செய்வோமா?
மேலே ஒட்டிக்கிச்சு. இதை பாருங்க, ஒட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை கட் பண்ணுவோம். இது மாதிரி இப்போ பிளேட்டு கொஞ்சம் பட்டையாக இருந்தால் தான் இது ஒர்க் ஆகும். கீழே வந்துச்சு. இது காந்த விசை கோடுகள் வெட்டுவதால் ஏற்படுகிறது.